ஆண்டவா பரம்பொருளே, பின்புத்து பின்புத்து என்று உரைப்பார்களே ஆண்டவா, என் வார்த்தை கேட்டு நீங்கள் மௌனம் சாதித்ததால் கோபத்தில் சிறந்த ஒரு பௌத்திர மகாரிஷி தங்களுக்கு இப்பேற்பட்ட ஒரு சாபத்தை கொடுத்து விட்டாரே. மும்மூர்த்திகளை முதல் மூர்த்தியாக விளங்கக்கூடிய நீங்கள் அனைத்து சக்திகளும் இழந்து விட்டீர்களே பரமேஸ்வரா. அனைத்தும் இந்த பாவியால் வந்து நேர்ந்து விட்டது கடவுளே. அண்டவா அண்ணா, கமலக்கண்ணா, கார்முகில் வண்ணா, அநாத ரட்சக ஆபத்து ஆண்டவா அண்ணா, உன்னுடைய தங்கை கத்துகின்றேன் கதறுகின்றேனே அண்ணா. என்னுடைய நிலைமை பார்த்து உன்னுடைய மனமிறங்கி என் மீது உனக்கு கருணை பிறக்காத அண்ணா. அண்ணா, திருப்பதி மலை வாசா வெங்கடேசா, திருவருள் அருள் நீசா பிரகாசா, திருப்பதி மலை வாசா.
திருப்பதி மலைவாசா வெங்கடேசா திருமகளருள் நேசா பிரகாசா திருப்பதி மலைவாசா.
திருப்பதி மலை வாசா வெங்கடேசா, திருவருள் அருள் நீசா பிரகாசா, திருப்பதி மலை வாசா. கோரிக்கை நிறைவேற்றி கொண்டாடும் தொண்டருக்கு,
கோரிக்கை நிறைவேற்றி கொண்டாடும் தொண்டருக்கு.
கோரிக்கை நிறைவேற்றி கொண்டாடும் தொண்டருக்கு குறைவில்லா வாழ்வு தரும் கோவிந்தா.
திருப்பதி மலைவாசா வெங்கடேசா திருமகள் அருள் நேசா பிரகாசா திருப்பதி மலைவாசா.
அல்ல மேலும் மங்கை மகிழும் மணவாளா அடியவர் இதயம் தவழும் குணசீலா.
அலமேலு மங்கை மகிழும் மணவாளா அடியவர் இதயம் கமழும் குணசீலா.
அலமேலு மங்கை மகிழும் மணவாளா அடியவர் இதயம் தவழும் குணசீலா. மலர் கமலர் பாதம் மகிழ்வாய் அருள்வாய்.
மலர் கமலர் பாதம் மறவா அருள்வா.
மலர் கமலர் பாதம் மகிழ்வாய் அருள்வாய். மாதவா ஸ்ரீனி வாசனி வருவாய்.
திருப்பதி மலை வாசா வெங்கடேசா.
அண்ணா அண்ணா கமலக்கண்ணா.
நாராயணம் நாராயணம். படியேறி வருவோர்க்கு பயம் இல்லையே, பாவங்கள் தீரவே வழி இல்லையே. நாராயணம்.
திருமலை படியேறி வருவோர்க்கு பயம் இல்லையே, பாவங்கள் சேர வேறு வழி இல்லையே.
படியேறி வருவோர்க்கு பயம் இல்லையே, பாவங்கள் தீரவே வழி இல்லையே, வழி இல்லை. நாராயணா என்னும் பாராயணம் நலம் யாவும் தருகின்ற தேவாமிர்தம்.
தேவாமிதம் தேவாமிதம் நாராயணா என்னும் பாராயணம்.
கோவிந்த நாம சங்கீதனம் குடிகொண்ட நெஞ்சம்தான் பெருமாளையும்.
கோவிந்த நாம சங்கீதனம் குடிகொண்ட நெஞ்சம்தான் பெருமாளையும்.
கோவிந்த நாம சங்கீதனம் குடிகொண்ட நெஞ்சம்தான் பெருமாளையும்.
குடிகொண்ட நெஞ்சம்தான் பெருமாளையும் பெருமாளையும். நாராயணா என்னும் பாராயணம் நலம் யாவும் தருகிற தேவாமிர்தம் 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 நாராயணா என்னும் பாராயணம்.
நாராயணம் நாராயணம்.
நாரதா நாரதா, என்னுடைய நிலைமை பார்த்தாயா நாரதா?
பாட்டி, என்ன
நாரதா, மும்மூர்த்திகளை முதல் மூர்த்தியாக விளங்கக்கூடிய இந்த உலகத்திற்கு படி எடுக்கக்கூடிய பரமன் அனைத்து சக்திகளும் இழந்து இப்பொழுது செயலற்றிருக்கின்றார். அனைத்திற்கும் காரணம் இந்த பாவி நானாயிற்று. கோபத்தில் சிறந்தவர் பௌத்திர மகாரிஷி கைலாயத்தை நாடி வந்தார். அவரை அவமதித்ததால் இப்பேற்பட்ட சாபத்தை கொடுத்து விட்டாரே நாரதா. இதற்கு தகுந்த ஒரு மார்க்கத்தை நீதான் எடுத்துரைக்க வேண்டும் நாரதா.
பாட்டி, நீயும் தாத்தாவும் ஏற்பட்ட வாக்குவாதத்தால் பிரிந்திருந்தீங்க. இருவரும் ஒன்று சேர்த்து பார்த்தேன். கண்குளிர காட்சி பார்த்துவிட்டு சென்ற நான் மீண்டும் அழுது கொண்டிருக்கின்றாய். பாட்டி, வீடு தேடி வந்தவருக்கு மரியாதை கொடுத்திருக்கணும், அவங்கள வணங்கி இருக்கணும்.
உண்மைதான். அவரை அவமதித்ததால் தான் இப்பேற்பட்ட ஒரு நிலைமையே வந்து நேர்ந்து விட்டது.
அவமதித்த நாள் அவர் சாபத்துக்கு ஆளாகி விட்டாய்.
ஆமா
பாட்டி, சாபத்துக்கு ஆளாகி விட்டோமே என்று மனவருத்தத்தோடு வாழ்ந்து கொண்டு வரீங்க.
நாரதா, உண்மைதான் நாரதா.
பாட்டி, ஒன்று தெரியுமா உமக்கு?
என்ன நாரதா?
ஒரு பொருளை போட்டுட்டோம், போட்ட இடத்தை தேடாம வேற இடத்துல தேடினா கிடைக்குமா?
நிச்சயமா கிடைக்காது.
அதனால வீடு தேடி வந்த முனிவரை அவமதித்து அனுப்பிச்சிட்டீங்க, அவர் கொடுத்த சாபத்துக்கு ஆளாகிட்டீங்க.
அதனால உண்மைதான். ஆமா நாரதா.
அதனால மீண்டும் சென்று அந்த முனிவரே வழி கேட்டால் அதுக்கு உபாயம் உரைப்பார் அம்மா.
அதனால நாரதா, நீ பேசுவது சாத்தியமாகுமா? அவர் யார்? ஒரு கானகவாசி. அவர் கானகத்தில் எவ்விடத்தில் தவம் புரிகிறார் என்று கூட எனக்கு தெரியாது. இந்த கைலாயத்தை விட்டு கானகத்திற்கு சென்று அவருடைய பாதத்தில் விழுந்து நான் வணங்க வேண்டும் என்று இருக்கின்றாயே, என்னால் எப்படி நாரதா செல்ல முடியும்?
பாட்டி, அவருடைய பாதத்தை பிடித்து மன்றிட்டு மன்றாடி கேட்டால் அதுக்கு உபாயம் உரைப்பார்.
நிச்சயமாகவா?
நிச்சயமாக மாற்று என்பது இருக்காது.
மாற்றம் என்பதே கிடையாது நாரதா. அப்படி என்றால் உன்னுடைய வார்த்தையை மதித்து இப்பொழுது கைலாயத்தை விட்டு கானகம் செல்கின்றேன். முனிவரை பார்த்து அவருடைய பாதத்தை வணங்குகின்றேன். சென்று வருகின்றேன் நாரதா.
ஓ நாராயண நாராயண. ஐயோ பாவம், சக்தி அவளுக்கு இப்பேற்பட்ட சோதனையா? இது எங்க நடக்கும்? என் வார்த்தை கேட்டு செல்லுகின்றார்கள், என்ன நடக்கும் என்று பின் தொடர்ந்து பார்க்க வேண்டும். நாராயணம், நாரதனுடைய கலகம் நன்மையிலே சென்று முடியும் என்று பார்ப்பதற்கு தெரியாது. இப்போதே செல்லுகின்றார் சக்தியானவள். குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவள், ஒரு கொடி தோடு மதுராவை ஆள்கின்றவள்.
குருவாயு தன்னில் அவன் தவழ்கின்றவள், கொடியோடு மதுராவை ஆள்கின்றவள்.
குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவள், ஒரு கொடி தோடு மதுராவை ஆள்கின்றவள். திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவள்,
திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன்,
திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவள், அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன்.
அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன். புல்லாங்குழல் கொடுத்த
கொடுத்த
புருஷோத்தமன் புகழ் பாடுங்கடி.
பண்டாடும் கங்கை மணல் தோட்டங்களே சகல் மதுசூதனன் புகழ் பாடுங்களே.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே.
நாராயணம்.